அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம குமாரபாளையத்தில் இருக்கோம், பத்திரி சார் சைட்டில் இருக்கோம். இன்றைக்கி வந்து retaining wall concrete போடுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அட்மிக்சர்லாம் போட்டு அந்த கான்கிரீட் எடுத்துருந்துருக்கோம். அதை பற்றி ஒரு வீடியோ ஒன்று தனியாக பண்ணியிருக்கோம். retaining wall concrete போடும்போது என்ன விஷயம் கவனிக்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரவி மேஸ்திரி இருக்காங்க, லூயிஸ் இருக்கார், இவர் கான்கிரீட் மேஸ்திரி, இவங்களாம் இருக்காங்க, டீம் இருக்காங்க. கான்கிரீட் இப்போ தான் முடியுது, அப்போ தான் இந்த வீடியோ இது பண்ணுறோம். வீடியோ ஃபுல்லாக ஷூட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நல்லா நனைகிற மாதிரி விடுங்க. சூப்பர்.
இப்போ காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கே ஆரம்பித்து இன்றைக்கி வந்து ஃபுல்லாக சைடையும் பிரிச்சுட்டு கம்ப்ளீட்டாக curing பண்ணிகிட்ருக்கு. சூப்பராக வந்திருக்கு. சைடு சீட்டு வச்சதுனால ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப மினிமம் டச்சப் தான், ஒன்று ரெண்டு தான். அதுவும் இந்த இடத்துல தெரிஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இருக்குது. அதை வந்து ஒன்று இஸ்ட்டு ஒன்று போட்டு டச்சப் பண்ண சொல்லிட்டேன். curing பண்ணிவிட்டு டச்சப் பண்ணணும். டச்சப் பண்ணிவிட்டு curing பண்ணோம்னா டச்சப் பண்ணது ஓடி போகும். சூப்பராக இருக்குது. ரொம்ப அருமையாக சூப்பராக வந்திருக்கு. பில்டிங்கே இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வந்திருக்கிறதே ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லா சீட்டையும் எடுத்து சுத்தம் பண்ணி ரிட்டர்ன் கொடுக்கணும். இந்த பீஸ் எல்லாம் பிடிங்கி விடணும். பிடிங்கி விட்டோம்னா பைபர் மிஸ் அடிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டோம்னா அதை பார்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து retaining wall ஃபுட்டும் போட போகிறோம். இது வரைக்கும் எப்படி ஃபினிஷிங் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா சூப்பராக இருக்குது. சைடும் வந்து மெட்டல் சீட்டு காங்கிரீட்டு பதமாக போட்டு கரெக்டாக வைப்ரேட்டரும் போட்டு எடுத்துகிட்டு வந்ததுனால ஃபினிஷிங் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்கு, நீட்டாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆர்சி வால் வந்து சென்ட்ரிங் ஒர்க்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. சீட்டு நிற்க வச்சு அடியிலையும் ரன்னர் போட்டிருக்கோம், தரையிலையும் மேலேயும் ரன்னர் போட்டிருக்கோம். பக்கத்தில் காமிக்கிறோம் உங்களுக்கு. இந்த மாதிரி கேஜி பீஸும் ஓட்டியிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா லைன் பார்க்குறோம். இந்த நூல் நம்ம ஏற்கனவே அளவுக்கு சாற்று போடும்போது நூல் கட்டியிருப்போம். அந்த நூலை கட்டி அந்த நூலுக்காக தூக்கணும் விட்டு சரி பண்ணி லைன் பார்த்துட்ருக்கோம்.
சார் பாருங்க,
பார்க்குறேன்.
பாருங்க.
ஆ அந்த இடம் ஓகே. ஆனந்த் பண்ணுற இடம் ஓகே.
Okay okay.
ஆ okay Anand.
வளைக்குது, ரொம்ப வளைக்குது. ஏன் நான் தெரியும்ண்ணா.
நூல் நூல். ஆ உடுப்பா உடுப்பா பார்க்குறேன். ஆ அந்த இடம் ஓகே. கொஞ்சம் கொஞ்சம் லூஸு மேஸ்திரி, லேசாக லூஸு, லேசாக லூஸு வைங்க. இதை
சார் அது லூஸ் ஆயிடுச்சுங்க சார், அப்படியே கொட்டக்கல.
கொட்டைக்கல்ல லூஸ் ஆகுமா?
சார் மறுபடியும் ரிட்டர்ன் வரும்ல, அப்போ பார்க்கலாம் சார். கம்பெனி கடத்திட்டு போயிட்டு
சரி போயிட்டு வாங்க. ஆ அடுத்து அடுத்து இன்னும் அடுத்து. ஆ சொல்லுங்க. ஆ அந்த இடம். ஆ சொல்லுங்க. ஜாயிண்ட்டு ஜாயிண்ட்டு.
வாங்கனா வீட்டுக்காரங்க, நான் தான் வேலை செய்யறேன், நீங்க என்னடா வேலை செய்றீங்க? முட்டு வேலையை நானே பார்த்துக்கலாம் இருக்கிறேங்க.
முட்டு வேலை நீங்களே பார்த்துக்கணும், நானும் சொல்கிறேன், நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஏங்க சார் எங்க வேலைக்கு வேலை வைக்கிறீங்க?
இது எப்படி மடக்க முடியுமா? சீட்டை மடை பா மடை காட்டுங்க. பட்டி கம்பியில் விடுற மாதிரி செய்யுங்க.
ஆனந்தே அந்த இடம். ஆ நூல் ஆடுது ஆனந்தே, உள்ளே போகணும் ஆனந்தே. ஆ முட்டு லேசாக லூஸ் வைக்க சொன்னேன்ல.
என்ன மூணு நிமிஷம்
என்ன பண்ணிக்கிறீங்களா?
அடுத்த சீட்டு உள்ளே போகணும். இங்கே இங்கே முன்னாடி. ம்
மழை கடிச்சோல் கடிச்சோல் வரேன்.
ஏய் உள்ள போட இங்க என்ன?
எல்லாம் வந்துட்டாங்களா? ஆளு எல்லாம் வந்துட்டாங்களா?
ஆ அந்த இடம் ஜாயிண்ட்டு.
ஏ பையா
ம் ஏய் இங்க ஒருத்தன் இந்த பக்கம் ஒருத்தன் அப்படி மாத்தி போட்டுக்கலாம் இங்க.
கால் வச்சுருக்கீங்களா? உள்ளே போகணும்.
நீ இது போட்டு போட, நீ இது போ. ஆ
அந்த பக்கம் சைடு வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த மரத்தை லூஸ் பண்ணுங்க
கார் பிளாக் இங்கே உள்ளே கொடுத்துரு, அங்கே எல்லாம் ஒரு கார் பிளாக் வாங்கிக்கலாம்.
ஆனந்தே. ஆனந்தே
இது லூஸ் பண்ணுறதா வந்து
அதை லூஸ் பண்ணுங்க. அதான் அதை லூஸ் பண்ணுங்க. லேசா லேசாக லூஸு,
ஜல்லி வந்து ஜல்லி பக்கமா ஓட்டி சொல்லு.
அடுத்த முட்டை அடுத்த முட்டை கொஞ்சம் லூஸ் விடு. அது லூஸ் தான் சார்.
லேசா. ஆ அதுதான் லேசா.
ஆ உள்ளதான் சும்மா தான் சார்.
மூட்டை எடுத்து போடலாம்ல?
எல்லா மூட்டையும் போட்டாச்சா? ஐம்பது மூட்டை போடுங்க. என்னமோ பத்து மூட்டை எடுத்து போட்டு எடுத்து போட்டேங்கிறீங்க. போடுங்க, ஐம்பது மூட்டை எடுத்து போடுங்க. அங்கே மூட்டை ஐம்பத்தஞ்சு மூட்டை ஓடும். மூட்டை எடுத்து போட்டுங்க, ஐம்பத்தஞ்சு மூட்டை கண்டிப்பாக ஓடும். ஆனந்தே டைட் பண்ணு ஆனந்தே. ஆ போதும் ஆனந்தே, போதும் போதும்.
முருகேஷ்ண்ணா.
லூயிஸே லூயிஸிங்க வாங்க.
அனுப்பிடுறேன் அனுப்பிடுறேன். சரி, அங்கேருந்து வாங்க. கவர் பிளாக் வச்சுருவாங்க. கவர் பிளாக் வைங்க, சப்போர்ட் வச்சுருங்க. காயின்ட்டு போட்டால் சாஞ்சிரும். இருக்கிறதுக்கு சப்போர்ட்டை வச்சுருங்க.
ஆ ஓகேங்களா?
ஓகே, இங்கே வாங்க, முன்னாடி வாங்க.
லைன் ஓகே, சப்போர்ட் மட்டும் எல்லா சைடும் சப்போர்ட் விட்டு போயிரு.
ஆ, இந்த இடம் உள்ளே போகணும். ஆ, அந்த இடம் உள்ளே போகணும்.
உள்ள போடுங்க சார்.
அதான் இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் வைங்கிறாரு.
சப்போர்ட்டு இருக்கிற சப்போர்ட்டை எடுத்து வச்சு விட்ருங்க.
ஓ பீஸ் பீஸ் பண்ணா
அப்படியே இருக்கிறதுக்கு டைட்டாக வைங்க, அவ்வளோ. ரூஃபில் எப்படி டைட்டாக வைப்போம் அந்த மாதிரி டைட்டாக வச்சு விடுங்க.
இந்த இந்த பீஸ்
எக்ஸ்ட்ரா முட்டை அப்படி சொன்னா தான் தெரியுமா அவனுக்கு.
எக்ஸ்ட்ரா முட்டை
எக்ஸ்ட்ரா முட்டை
சின்னதா குடியா?
இருக்கிற மட்டும் போதும், இருந்தாலும் எக்ஸ்ட்ரா ரெண்டு கொடுத்துரு.
எக்ஸ்ட்ரா முட்டை வச்சு விடுங்க. காயின்ட்டு மேஸ்திரி கோவமாக இருக்காரு, சீக்கிரம் ஆரம்பிங்க காயின்ட்டை.
எப்போ வந்தாலும் இந்த இது பார்க்கறதுக்கே உங்களுக்கு நேரம் சரியா
ஆ, அப்புறம் என்ன பண்ணுறது? இதெல்லாம் பார்க்காம இருக்கிறதுக்கு நான் ஏன் வேலைக்கு வந்துக்கிட்டேன்?
இருந்து என்ன சார் பிரயோஜனம்?
ம், அப்போ நான் வே சைட்டை விட்டு போயிடுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க எல்லோரும். மேஸ்திரி, ரவி மேஸ்திரி, காயின்ட்டு மேஸ்திரி என்னமோ சொல்கிறாரு, என்னென்னு கேளுங்க.
ஆ பாருங்க
ஆ, இன்னும் கொஞ்சம், இன்னும் இன்னும் போட்டோம், இன்னும் போகணும், கால் இஞ்சி போகணும். அடித்து நவுத்து நவுத்துங்க. ஆ, ஓகே ஓகே. ஆ, அப்படியே முன்னாடி வாங்க.
அதுக்குள்ளதான் வர முடியாது.
மேலே ஏறி ஏறி வந்து
நான் போகும்போது சரி பண்ணிட்டு போக சொன்னேன்.
இதெல்லாம் அரி விட்டு இந்த சந்தில அரி தான் கரெக்டா இருக்கு. அதெல்லாம்
இப்போ இப்போ கம்மியாக இருக்குது சார். மற்ற வந்து அதிகமாக வரும் தான் கொஞ்சம்.
ஆ, வாங்க வாங்க,
செஞ்சீங்களா?
இன்னும் தாண்டி வாங்க. ஆ, அடுத்த முட்டை, அடுத்தது இங்கே வரணும், நம்ம பக்கம் வரணும்.
நம்ம போகணுங்களா?
ம்,
இங்கிருந்து கூட முருகேசனா நீ கூட
நான் இந்த பீஸ் ஆகாம
அதுலேருந்து இந்த முட்டு வரைக்குமே அந்த மூணு மூணு இதுவுமே வரணும். இல்லை,
இங்கிருந்து அங்க போகணும்,
பாருங்க, இந்த முட்டை ஆமான்னு பாரு.
பீஸ் பீஸ் பீஸ்
அங்கே இல்லை, அங்கே இல்லை, அங்கே இல்லை, அங்கே இல்லை, இந்த ஆ, அந்த முட்டுக்கிட்டா
இங்க வரணும். இந்த கேஜ் அதுல அதுக்கிட்ட வரணும்.
இந்த இந்த முட்டை வாங்கி, இந்த முட்டை வாங்கி வை.
கொஞ்சம் வாழ்க்கை மிட்டாய்
இந்த வை.
ஆ சாப்பிட்டேன்
எல்லாம் போட படுக்க போற.
சாப்பிட்டேன்பா.
ஒரு பாக்ஸ்
கால் தூக்கிடணுங்களா?
இந்த மூணும் வரணும்.
தலைக்கலாம்.
ஒன்று ரெண்டு மூணு, மூணு வரணும்.
அதெல்லாம் வாய்ப்பு கிடையாது. வந்தா ரெண்டு நாள்.
அங்கே இல்லை, அடுத்த முட்டை அதுக்கு நேரம். நான் எத்தனை தடவை சொல்லிகிட்டு இருக்கேன், அந்த இடம் தான்
இந்த மேலே தூக்கு.
தெரியுதா? எதை சொல்றேன் தெரியுதா?
ஆனந்த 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 ஆனந்த,
சுத்தி சுத்தி அடி சுத்தி அடி முட்டை.
வரணும். வரலையே, நீ அடிச்சது சும்மா சப்போர்ட்டுக்கு தான் நிற்கிது.
இப்ப இப்படி இப்படி அடி.
இந்த முட்டை வாங்கி பார்க்கலாம். இந்த இந்த ஒரு முட்டை வாங்கி பார்க்கலாம்.
இந்த கம்பி ரெண்டையும் இல்லைங்க.
நானே பேர் அப்ப இது இது தள்ள முடியாது.
இந்த முட்டை வாங்கிக்க.
பார்த்து நில்லு, கீழே விழுந்துடாத அப்படின்னு சொல்லு.
ஆ, இது விட்டா போல சாப்பிடு. வை வை வச்சுக்கோங்க.
தள்ளி பிடியாது ஹரி, தள்ளி பிடி.
அந்த இது வேணும், அந்த ஐம்பது பாக்ஸ் இருக்கும்ல பவுடர் ஃபைபரு, அதை கொண்டு வந்து வைங்க.
இங்கேயா?
ஆ
ஆ எடுத்துட்டு
அதை எடுத்துகிட்டு சொல்லுங்கள் போங்க. அதெல்லாம் ரெடி பண்ணி வைங்க போங்க.
அது எப்படி மிக்ஸ் பண்ணுறது?
அது ஒரு மூட்டைக்கு ஒரு பாக்கெட் அவ்வளோ தூக்கி உள்ளே போட்டுற வேண்டியதான்.
மொத்தமாக
இழுங்க, வெளில இழுங்க, மொத்தமாக இழுங்க. அப்பா எப்பா சாமி என்னையும் தள்ளி விட்டு போயிடாது.
அது மரம் மரம் ஒன்று மரம் நல்லா கை.
வெளில இழுங்க, வெளில இழுங்க. வரேன் வரேன் வரேன். அந்த மூளை ஓகே. இன்னும் இந்த சென்டர் வரணும். மொத்தமாகவே ஒரு காலஞ்சு வரலாம் எல்லாமே. அந்த இடம் இல்லைங்க.
ரெண்டாவது சட்டம் மூணாவது சட்டம் ரெண்டு சட்டமே வரணும்.
ஆமாம்,
ரெண்டாவது சட்டம் மூணாவது சட்டம் ரெண்டுமே வந்து சரியா போச்சு. ம் ஆ அங்கே அங்கே வெளியே போச்சு அது தரவு.
பரவாயில்ல பரவாயில்ல, இழுத்துட்டு வைங்க, வச்சுட்டு விடுங்க. கவர் பிளாக் வச்சு விடுங்க, கவர் பிளாக் வச்சு விடுங்க, சரியாக இருக்கும்.
அந்த பிடிச்சிட்டு எல்லாம் பிடிச்சி. ஆ அது பிள்ளை அப்படியே அவ்வளோ ரைட் ஓகே சரியா போச்சு. அந்த தளவு மட்டும் கொஞ்சம் உள்ள வரணும். ஆமா ஆ.
லேசாக அந்த முட்டு வைங்க. retaining wall concrete போயிட்டுருக்கு. இதில் ஒரு பாதி அளவுக்கு கான்கிரீட் முடித்து மேலே ஜல்லியெல்லாம் குத்தியாச்சு அடுத்த ஸ்டேஜுக்காக. மொத்தம் மூணு ஸ்டேஜாக வருது. ஏன்னா சீட்டு மூணு அடி உயரம் தான் இருக்குது, மூணு ஸ்டேஜாக வருது. பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா பாட்டத்தில் ஒரு ரன்னர், பாட்டம் நகராமல் இருக்க. அதுக்கப்புறம் ஒரு கம்பி, ஒரு அரை அடி முக்கால் அடி தூக்கி ஒரு கம்பி போட்டு எல்லா சீட்லையும் கட்டுறோம். சீட்டையும் ஒன்றுக்கு ஒன்று கட்டி வச்சுருக்கோம். கட்டு கம்பி போட்டு இழுத்து அந்த பக்கம் ஆணி அடிச்சிருக்கோம். டாப்பில் ஒரு ரன்னர் ஃபுல்லாக பிடிச்சி அதையும் வந்து கேஜி போட்டு இழுத்துருக்கோம். இது வந்து காம்பவுண்ட் வால் கேஜி இழுத்தது உங்களுக்கு தெரியாது. இந்த பக்கம் பாருங்கள், இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆப்போசிட்லேயும் சீட்டு போட்டு அதுலேயும் ரன்னர் ஓட்டி அதில் வந்து ஒம்பது இன்ச்சு வச்சு சக்க பீஸ் போட்டு ஆணி அடிச்சிருக்கோம். அது இல்லாமல் சப்போர்ட்டு ஃபுல்லாகவே சப்போர்ட்டு சப்போர்ட்டு நூல் நூல் கட்டி நூலுக்காக லைன் பார்த்து இவ்வளோ சப்போர்ட் வச்சா தான் இது வந்து பக்காவாக இருக்கும். நம்ம வந்து காங்கிரீட் ப்ரெஷர் வந்து ஹெவியாக இருக்கும். அச அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணோம்னா பிடுங்கிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பிடுங்கிச்சுன்னா அவ்வளோதான். காங்கிரீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும், ஒட்டைக்கிறட்டி வேலையாயிடும், டைம் வேஸ்ட்டு, மன உளைச்சல் எல்லாமே இருக்குது. அதனால் வந்து செய்யும் போதே நல்லா கொஞ்சம் திருந்த செஞ்சுக்கணும். சப்போர்ட்டெல்லாம் பக்காவாக வச்சுக்கணும். பாட்டம் கை நழுவே கூடாது. பாட்டம் கை நழுவாமல் இருக்கிறதுக்கு தான் இவ்வளோ வேலைகள் பண்ணியிருக்கோம். சாட்ரு போட்டிருக்கோம். சாட்ரு அணைச்சி வச்சு சீட்டை வச்சு அந்த சீட்டில் கட்டுக்கம்பி போட்டு இழுத்து கட்டியிருக்கோம். சீட்டுக்கு சீட்டு கட்டுக்கம்பி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு கம்பி, ஒரு அடி உயரத்தில் கம்பி ஒன்று வச்சு அதையும் ஃபுல்லாக கட்டியிருக்கோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரன்னரு கம்ப்ளீட்டாக ரன்னர் ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட் ஒரு ரன்னர் போட்டு அடிச்சிருக்கிறோம். அதுவும் இல்லாமல் மேல் கையில் ரன்னர் போட்டிருக்கோம், அந்த பக்கம் ரன்னர் போட்டிருக்கோம். ரன்னர் ரன்னர் போட்டு ஒம்பது இன்ச்சில் கேஜில் எல்லாம் ஆணி போட்டிருக்கோம். சப்போர்ட் அந்த பக்கம் மண்ணுலேருந்து உதச்சி சப்போர்ட், இந்த பக்கம் மண்ணுலேருந்து வச்சு சப்போர்ட். வெறும் முட்டு கிடையாது, முட்டில் வந்து பலகை வச்சு சப்போர்ட் கம்ப்ளீட்டாக வச்சுருக்கோம். இது மாதிரி வைக்கும் போது வந்து நம்மளுக்கு நல்லா நீட்டான இது ஃபினிஷிங் கிடைக்கும். காங்கிரீட் போட்டும் நம்ம ஒரு தடவை வந்து தேவைப்பட்டால் லைன் லைன் பார்த்துக்கலாம். லைன் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது நழுவி இருக்குது அப்படின்னா சரி பண்ணிக்கலாம். தூக்கு பார்க்குற மாதிரி தான். வைப்ரேட்டர் போட்டு பக்காவாக பேக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ரெண்டு ஸ்டேஜாக போடுறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மூணு அடி ஃபுல்லாக போடாமல் ஃபஸ்ட்டு ஒரு ஒன்றரை டு ரெண்டு அடி ஃபுல் பண்ணுறாங்க. மறுபடியும் திருப்பி அது மேலே இன்னொரு ஒரு ஒரு தூரம் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஃபினிஷ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் வந்துட்டுருக்கு. எது வரைக்கும் வந்திருக்கு இப்போ? இது வரைக்கும் வந்துருச்சா?
வைப்ரேட்டர் இருக்கிற வரைக்கும் வந்துருக்கு.
வைப்ரேட்டர் இருக்கிற வரைக்கும் வந்துருச்சா?
ஆமாம்.
சரி, இதையுமே போட்டு தான் போட போகிறீங்களா?
ஆ, இதை போட்டு அங்கே தான் வந்துடலாம்.
அங்கேருந்து வந்துடலாம். ஓகே. ம், இது ஃபுல்லாக இது வரைக்கும் கொண்டு வந்துட்டு இப்போ நம்ம வந்து அங்கே ஜல்லி குத்திருக்கல, அதுலேருந்து அதுலேருந்து எடுத்துகிட்டு வரணும், திரும்ப எடுத்துகிட்டு வரணும், போட்டுடலாம்.
அப்படியே அப்படியே அடி போடு. தாக்கடா தூக்கி.
அப்படியே அள்ளி விடலாம்.
அப்படியே தள்ளி விடணும். அப்படியே போடு. இல்ல கடைக்காரல கிடையாதா? இது அப்படியே தூக்கி போயிருங்க.
ஏன் வண்டி இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க?
வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் உங்களோட பகிர்ந்துருக்கிறோம். இந்த கியூப் டெஸ்ட் எல்லாமே நம்ம இது பண்ணியிருக்கிறோம். அதையும் உங்களுக்கு ரிசல்ட் வந்தோடனே இதை பற்றின விஷயங்கள் நம்ம பகிர்ந்துப்போம். இந்த சைட்லேருந்து நிறைய விஷயங்கள் புதுசாக நம்ம எடுத்துகிட்டு வரோம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு பில்டிங் சேஃப்டியாக இருக்கிறதுக்கு, வாட்டர் ப்ரூஃபிங்காக இருக்கிறதுக்கு, தரமாக இருக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு நார்மலாக நம்ம ஃபாலோ பண்ணுறது இல்லாமல் கொஞ்சம் விஷயங்கள் இதில் அடிஷ்னலாக கிடைக்கும். இந்த சைட்லேருந்து வர வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடு கட்டுறீங்கன்னா இங்கேருந்து பார்க்குற விஷயங்கள் உங்களுக்கும் யூஸ் ஆகும். சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.